بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبع بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்கின்ற நற்காரியங்களை எல்லாம் அழித்துவிடக்கூடிய அமல்கள் என்ற தலைப்பினூடாக நாம் சில தகவல்களை தொடர்ந்தேர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே கடந்த தினம் நாம் பித்அத்துக்கள் செய்வது என்பதானது எம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்திலே அளித்து எம்மையெல்லாம் முஃப்லிஸாக அவனுடைய சன்னிதானத்திலே ஆக்கி எம்மை சுவனம் செல்லுவதை விட்டும் தடுக்கக்கூடியவைகளாக எமது சுவனத்தின் தடைகற்களாக அவைகள் நிற்கும் என்பது குறித்து பார்த்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு செயல்தான் செய்த தர்மத்தை சொல்லி காட்டுவது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது இந்த உலகத்திலே மனிதர்கள் செய்கின்ற நற்காரியங்களை அளிக்கக்கூடிய செயல்களில் ஒன்று, ஒருவர் ஒருவருக்கு செய்கின்ற தான தர்மங்களை கொண்டு அவதை சொல்லி காட்டுவது என்பது அவருடைய நல்லமல்களை எல்லாம் அழித்து விடக்கூடியது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறைவனை ஏற்றுக்கொண்ட இறையடியார்களே, இறை விசுவாசிகளே, லா துப்திலு சதுகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, நீங்கள் செய்த தான தர்மங்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள், நீங்கள் செய்த தான தர்மங்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். பில் மன்னி வல் அதா, அதனை சொல்லி காட்டுவது கொண்டும் அதனை கொடுத்ததினூடாக நோவினை செய்வது கொண்டும் நீங்கள் உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் அநியாயமாக்கி விடாதீர்கள், அழித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே தான தர்மங்கள் கொடுப்பவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கின்றான். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே தான தர்மங்கள் என்பன விளம்பரத்திற்காக செய்யப்படுகின்றது. யார் ஒருவர் விளம்பரத்திற்காக தான தர்மங்கள் செய்கின்றாரோ, மன் சம்மா சம்மா அல்லாஹ், அதற்கான கூலி மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முகஸ்துதி என்ற நிலையிலே அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார், அந்த அவனுடைய நற்காரியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்து விடுகிறார் என்று குறித்து நாம் பார்த்தோம். அதுபோன்று யாராவது ஒருவர் தர்மத்தை கொடுத்து விட்டு நான் இன்னாருக்கு இந்த தர்மம் செய்திருக்கிறேன், என்னூடாக இந்த அடியார், இந்த மனிதர் இந்த உதவியினை பெற்றுக்கொண்டார் என்று அந்த தர்மத்தை சொல்லி காட்டுவதும், நான் இவருக்கு தர்மம் செய்துவிட்டேன் என்ற ஒரு காரணத்திற்காக அவருக்கு நாம் நோவினை செலுத்துவதையும் இஸ்லாம் தடுக்கிறது. என்று பார்க்கலாம், ஏழ்மையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரிரு உதவிகளை செய்துவிட்டு என் மூலமாக இந்த உதவி உனக்கு கிடைத்திருக்கிறது, நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்று ஒரு சாரார் அதிகாரம் அங்கு செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஒரு சாரார் ஏழைகளுக்கு உதவி செய்துவிட்டு கொடுத்த அந்த உதவியை கொண்டு அவர்கள் நலம் நாடுவதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் உதவி செய்து விட்டார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக உதவி பெற்றவர்கள் அவர்களுக்கு அடிமைகளாக அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு அவர்கள் சொல்லுவதற்கு தலையாட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினை கொண்டிருக்கிறார்கள். இது கொடுத்த தர்மத்தில் மிக கேவலமான தர்மம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி கொடுக்கப்பட்ட தர்மங்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் இறைவன் திருமறையிலே சொல்லுகிறான். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு, அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் தர்மம் செய்கின்றார், அவர் கொடுக்கின்ற அந்த செல்வம் ரியா அன்னாசி, மக்கள் பார்ப்பதற்காக, மக்கள் அவரை கொடையாளி என்று சொல்வதற்காக, மக்கள் அவர்கள் தர்மகர்த்தா என்று சொல்வதற்காக அவர் தான தர்மம் செய்கின்றார். அப்படியான ஒரு தானகர்த்தா செய்யக்கூடியவரும் வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மக்களுடைய முகஸ்துதிக்காக கொடுத்து அவன் மறுமையையோ அல்லாஹ்வை கொண்டு அவன் இறை விசுவாசம் கொள்ளவில்லை என்றால் ஃபமஸலுஹு கமஸலி சஃப்வானின், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கல்லிற்கு உதாரணப்படுத்துகின்றான். அந்த கல்லை பொறுத்த வரைக்கும் துராபுன் அசாபகு வாபிலுன் ஃபதரகஹு சல்தா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அதன் மீது ஒரு வழுக்கு பாறை, அதன் மீது சிறிய பெரும் மழை பெய்கின்றது. அங்கு சிறிய மண் எப்படி படிந்திருக்கிறதோ அந்த மலை அந்த கற்பாறையின் மீது இருக்கின்ற அந்த மண்ணை எப்படி நீரோடு அப்படி அழித்து விடுகிறதோ, அப்படி கொண்டு செல்லுகின்றதோ, அப்படி அவர்களுடைய தான தர்மங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழித்து விடுவான், துடைத்து விடுவான் என்று தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் நசாயி தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு செய்கிறார்கள், சலாசத்துன் மூன்று சாரார் இருக்கிறார்கள், லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல் இலைஹிம் யௌமல் கியாமா, மறுமையிலே அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மூன்று சாராரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அல்லாஹ்வுடைய கருணையும் அவர்களுக்கு கிடையாது, அல்லாஹ்வுடைய அன்பும் கிடையாது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ் அவர்களை பார்க்கவே மாட்டான். யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல் ஆகுலி வாலிதைஹி, ஒரு சாரார் தன்னுடைய பெற்றோர்களுக்கு நோவினை கொடுத்தவர்கள், தன்னை பெற்றெடுத்து தன்னை ஒரு ஆளாக்கிய அந்த பெற்றோர்களுக்கு அவர்கள் நோவினை செய்தவர்கள். இரண்டாவது சாரார் வல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா, மூன்றாவது சாரார் வத்தையூஸ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண் அதுபோன்று ஒரு விபச்சாரி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வசலாசத்துன், இன்னும் ஒரு சாரார், இன்னும் மூன்று சாரார்கள் இருக்கிறார்கள், லா யதுகுலூனல் ஜன்னா, அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள், சுவனத்தை விட்டும் அவர்கள் தடுக்கப்படுவார்கள். அவர்களிடத்திலே நற்காரியங்கள் இருக்கும், அவர்களிடத்திலே நல்லமல்கள் இருக்கும், ஆனால் அவர்கள் இந்த மூன்று செயல்களை செய்திருப்பார்கள். என்ன? அல் ஆக்குலி வாலிதைஹி, அவர்கள் தன் பெற்றோர்களுக்கு நோவினை கொடுத்திருப்பார்கள். பெற்றோர்களின் மனது புண்படும்படி பெற்றோர்களை சீ என்ற வார்த்தையை கொண்டு பேசாதே என்று சொல்லுகின்ற மார்க்கத்தில் பெற்றோர்களை கிழிவாக நோவினை கொடுத்து அவர்களுடைய பேச்சுக்களை கேளாது அவர்களை வேதனை செய்தவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்திருப்பார்கள். வல் முதுமினு அலல் ஹம்ரி, மதுபானத்திலே மூழ்கி இருந்திருப்பார்கள். வல் மன்னானு பிமா அத்தா, அல்லாஹ்வுடைய தூதர் மூன்றாவது சொல்கிறார்கள், கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடியவன் இவன் நாளை மறுமையிலே சுவனம் நுழைய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி எம்முடைய அமல்களை செய்து, அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் எம்முடைய வணக்க வழிபாடுகளை செய்து, ஆனால் சற்ப லாபத்திற்காக வேண்டி உலகத்திலே என்னையும் அடுத்தவர்கள் புகழ்ந்து பேச வேண்டும், அடுத்தவர்களுக்கு மத்தியிலே இதோ ஒரு தான தர்மம் கொடுக்கக்கூடியவர் வருகிறார், இவர் ஒரு கொடையாளி வருகிறார் என்று நாம் சொல்லப்பட வேண்டும் என்பதற்கோ, அல்லது எம்முடைய செல்வத்திலே உதவி பெற்றவர்கள் எம் பேச்சை கேட்க வேண்டும் என்ற மமதையோ எம்முடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது. யாருடைய உள்ளத்தில் மமதை வந்து விடுகிறதோ, யாருடைய உள்ளத்தில் கொடுத்ததை சொல்லி காட்டுவது வந்திருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அந்த பெருமை வந்திருக்கிறதோ, அவர் நாளை மறுமையிலே முஃப்லிஸ் என்று அல் குர்ஆன் பறைசாட்டுகிறது. எனவே கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அடைய வேண்டும், இறைவனை நாம் பார்க்க வேண்டும், அவனை பார்க்கின்ற அந்த பாக்கியசாலிகளாக நாம் மாற வேண்டும். அவன் எம்மிடத்திலே எம்முடைய வலது கரங்களிலே எம்முடைய பட்டோலைகளை தர வேண்டும். அவன் மன்னித்து அருள் புரிகின்ற கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும் என்றால் எம்முடைய வலக்கரம் கொடுக்கின்ற தர்மம் இடக்கரத்திற்கு தெரியாத அளவுக்கு மறைமுகமாக கொடுக்க வேண்டும். ஒரு தர்மத்தை செய்துவிட்டு அந்த தர்மத்தை சொல்லி காட்டுவதும், அந்த தர்மம் நான் இன்னாருக்கு இது செய்தேன், இன்னாருக்கு இவ்வளவு கொடுத்தேன், இன்னாருக்கு இப்படி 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 என்று செய்ததை முழுக்க சொல்லி காட்டி உதவி செய்ய வாங்கியவர் அவமானப்பட்டு, ஏன் கூச்சப்பட்டு தனக்குள் நோவு நொந்து கொள்ளுகின்ற அளவுக்கு சொல்லி காட்டக்கூடிய சாராரை பார்க்கிறோம். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த சாராரை நாம் இருந்து விடக்கூடாது. அப்படி நாம் நோவினை தரக்கூடிய தர்மங்களையும் அல்லது சொல்லி காட்டக்கூடிய தர்மங்களையும் மக்களின் முகஸ்துதிக்காக கொடுக்கப்படுகின்ற தர்மங்களையும் எம்மிடத்திலிருந்து நாம் செய்திருந்தோமே ஆனால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அறிந்தோ அறியாமலோ எம்முடைய நாவுகள் இந்த தர்மங்களை வெளிப்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். ஷைத்தான் எம்முடைய உள்ளங்களை புரட்டக்கூடும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். அல்லாஹ் நிச்சயம் மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்று நாளை மறுமையிலே சுவனம் செல்லுகின்ற சாராரில் நாம் அனைவரும் ஆக வேண்டும். அல்லாஹ் மறைத்து மன்னிக்கின்ற ஒரு சாராரில் எம் அனைவரையும் ஒன்றிணைத்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். சலாம். سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.